அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை வாழ்க்கையின் சிற்பி. இது அழகா சொல்லலாம், அவரவர் வாழ்க்கையின் சிற்பி அவரவர் எண்ணங்களே. கண்டிப்பா நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்முடைய வாழ்க்கை. எண்ணம் போல் வாழ்க்கை இப்படியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நாம ஒரு கல்லா இருந்தோம்னா ஒரு சிற்பி அது அழகா அந்த கல்லை ஒரு அழகான வடிவமுள்ள சிலையாக மாற்றுகிறார் இல்லையா? தேவையில்லாத பகுதிகளெல்லாம் அகற்றி அந்த கல்லை ஒரு அழகான சிலை தெய்வமாகவே மாற்றி விடுவார். அந்த மாதிரி தான் நாமும் நம்முடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாகவே நாமும் விதைக்கும் பொழுது, நாமளும் தீய எண்ணங்களை எல்லாம் அகற்றிக்கொண்டே வரும்பொழுது அழகிய சிலையாக அந்த தெய்வமாகவே நம்மாலும் மாற முடியும். இந்த எண்ணம் பார்த்தீங்கன்னா மனதில் இருந்துதான் தோன்றுகிறது. கண்டிப்பா மனதில் இருந்தான் எண்ணம், சொல், செயல் இது மூன்றுமே விளைகிறதுன்னு சொல்லலாம். எண்ணம் தான் சொல்லாகுது, சொல் தான் செயலாகுமே மாறிவிடுகிறது. ஆதலால் நாம் எண்ணத்தை தெளிவாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு தீய எண்ணத்தை நாம் மனதில் என்றுமே சொல்ல விடவே கூடாது. நல்ல எண்ணத்தை நாம் பின்பற்றுதல் வேண்டும். மனிதனின் வாழ்க்கை நோக்கம் இனிமையாக வாழ்தலாகும். இனிமையாக வாழத்தான் எல்லாரும் ஆசைப்படுறான். ஆனா துன்பத்தில் மனிதன் அந்த உணர்ச்சி வயப்பட்டு அவன் தத்தளித்துக் கொண்டிருக்கிறான்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு எண்ணத்தாலதான் அவனுடைய மனசு எல்லாமே மாறி போயிடுது. அந்த எண்ணம் தான் அது சொல்லாக மாறி செயலாகவும் அது விளைந்து விடுகிறது. நான் எண்ணத்தில் தான் நினைச்சேன், நான் ஒன்னையும் அதை செயல்படுத்தலையே, அதை நான் ஒன்னையும் பேசலையே அப்படின்னு எல்லாம் சிலர் சொல்லுவாங்க. ஆனா அந்த எண்ணம், நாம் என்கின்ற எண்ணம் அந்த பிரபஞ்சத்தில் போய் பதிவாகி வேறொரு மூலமாக அது செயலுக்கு வந்துவிடும். நம்முடைய எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா 6 காரணங்களாக எழுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர் மனம் தூண்டுதல், கருவமைப்பு, அப்புறம் தெய்வீகம். இது 6 வகையாக நமக்குள்ள எண்ணங்கள் எழுது அப்படின்னு சொல்றாங்க. தேவை, கண்டிப்பா தேவைனால நமக்கு எண்ணம் வருது. என்ன எண்ணம் வரும் தேவையினால? பசி, பசி எடுக்கிறது அப்படின்ற எண்ணம் வரும். உடனே நம்ம என்ன பண்றோம்? சாப்பிட்றோம். இது நியாயமான எண்ணம் தானே. பசி எடுக்கும்போது நம்ம சாப்பிட்டுடலாம். ஆனா அதுவே நம்ம ஏற்கனவே ஒரு உணவு சாப்பிட்டுட்டு இருக்கோம், அப்புறம் இடையில இன்னொரு உணவு எடுத்துன்னு கொடுத்தாங்கன்னா நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன், எனக்கு வேணான்னு சொல்லணும். ஆனா நாம் என்ன பண்ணுவோம்? அதையும் எடுத்து சாப்பிட்டுடுவோம். இதுதான் தேவையினால எழும் எண்ணம். தேவைக்கு இல்லாதது நாம சாப்பிட்டுட்டோம்னா மறுபடியும் உனக்கு உணவு கொடுக்குறாங்களா, வேணான்னு தவிர்த்து விடலாம் அப்படின்னு சொல்றாங்க.
பழக்கம், பழக்கத்தால கூட எண்ணம் வருது. மனம் ஒரு செயலை செய்து விட்டால் அதையே தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். பழக்கம். இப்போ ஒரு டீ குடிக்கிற பழக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கணுன்ற பழக்கமும் இருக்கு, ஏதோ ஒரு பழக்கம் இருக்கு. திடீர்னு அம்மா ஊருக்கு போயிட்டாங்க, டீ வச்சு கொடுக்க ஆள் இல்லை, ஆனா நமக்கு டீ வைக்கவும் மாட்டோம். ஐயோ இப்போ டீ குடிக்கணுமே, எனக்கு தலை வலிக்குது, இப்படியே நாம சுத்திட்டு இருப்போம். அது மட்டும் இல்லை, பேப்பர் கார் வரலனாலும் நம்ம டெய்லி பேப்பர் படிக்கிற பழக்கமா இருந்துச்சுன்னு, இப்பெல்லாம் பேப்பர் படிக்கிற பழக்கம் யாருக்கு இருக்கு? எல்லாமே மொபைல்ல பாத்துடுறாங்க. இருந்தாலும் சொல்றேன், அந்த காலத்துலலாம் பேப்பர் படிப்பாங்க. அப்போ பேப்பர் வரலன்னா ஐயோ பேப்பர் வரலையே பேப்பர் வரலையே இப்படியே சுத்திட்டு இருப்பாங்க ஒரு சிலர். கண்டிப்பா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செயலை நம்ம செய்து பழகிட்டோம், அதுவும் தேவைதான். ஆனா ஆள் இல்லாதப்போ அதை ஐயோ இன்னைக்கு இல்லை அம்மா டீ சாப்பிடலாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அமைதியா இருக்கணும். இல்லையா நாமளே செய்து சாப்பிட்டுடணும். இதுதான் பழக்கத்தால் வர எண்ணம்னு சொல்லலாம். பிறர் மனம் தூண்டுதல். பிறர் மனம் தூண்டுதலால் கூட எண்ணம் வருமா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. கண்டிப்பா வரும். பிறருடைய எண்ணத்திற்கு நாம் இடம் கொடுத்து அதற்கேற்றபடி நாம் அதற்கேற்றபடி செயலாற்றும் போது இது பிறர் மனம் தூண்டுதல் வரும் எண்ணமே ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடை தெருவில் ஒரு தெரு வழியா ஒருத்தர் சென்று போயினே இருக்காரு. ஒரு வியாபாரி தள்ளு வண்டியில மாம்பழங்களை வைத்து விற்று கொண்டிருக்கிறார்னு வச்சுக்கோம். அவர் என்ன பண்ணணும்? மாம்பழம் வித்தாகணும். யாராவது மாம்பழம் வாங்கிப்பாங்களா வாங்கிப்பாங்களான்னு காத்துட்டு அவர் எண்ணத்தை போட்டுட்டே இருப்பாரு. அந்த வழியா நாம போகும்போது சரி நம்ம அழகா இருக்கு பழம், அவர் வேற சொல்லிட்டே இருக்க, நம்ம வாங்கிட்டு போவோமே அப்படின்ற ஒரு எண்ணம், அவர் பிறர் மனம் தூண்டுதல், அவருடைய தூண்டுதனால நம்ம என்ன பண்ணிடுறோம், பழங்களை வாங்கிடுறோம். ஆனா வீட்டுக்கு போனா தெரியுது வீட்டுக்குள்ளேயே பழம் இருக்கு, ஏன் நம்ம வாங்கணும்? பிறர் மனம் தூண்டுதல். இந்த மாதிரிதான் ஒரு சாரி எடுக்க போயிட்டு 2-3 சாரி எடுத்து காட்டும் போது எல்லாமே அழகா இருக்கு, 2 எடுத்துக்கோங்க 3 எடுத்துக்கோங்கன்னு கடைக்காரர் சொல்லுவாரு. ஏன்னா அவருக்கு வியாபாரம் ஆகணும். நாம என்ன பண்ணுவோம், ஏ எல்லாமே தான் அழகா இருக்கு, சரி நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்துடுறோம். இதுதான் பிறர் மன தூண்டுறதுனால நமக்கு அங்கேயும் இந்த மாதிரி எண்ணங்கள் நமக்கு வர ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். அடுத்து கருவமைப்பு. நம்ம முன்னோர்கள் வழியா தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம அப்பா அம்மாவோட ஜீன் தான் நாம. அப்போ அவங்களுடைய பதிவுகள் நமக்கு கண்டிப்பா இருக்கும். ஒரு கிராமத்துல ஒருத்தர் பள்ளிக்கூடம் கட்டணும்னு நினைப்பாரு, ஆனா அவரால் கட்ட முடியல, அவர் இறந்துட்டு இருப்பார். ஆனா அவங்க பேரன், அவங்களுடைய சந்ததிகள் யாராவது ஒருத்தர் வந்து அங்க அந்த இடத்துல வந்து ஸ்கூல் கட்டிடுவாங்க, பள்ளிக்கூடம் கட்டிடுவாங்க. இந்த மாதிரிதான் நம்ம அவர் போய் கேட்டோம்னா, தெரியல எனக்கு வந்து தோணுச்சு கட்டணும்னு, காசு என்கிட்ட இருக்கு அதனால கொடுத்து உதவுனேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கருவமைப்பு மூலமா தான் வரக்கூடிய எண்ணங்கள் சொல்லலாம். இதுல இன்னும் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணங்களும் வரும், தீய எண்ணங்களும் வரும். மது, மாது, புகை பிடித்தல் போன்ற தீய பழக்கங்கள் இருந்துச்சுன்னா அது வந்து அப்பா அம்மாவுக்கு இருக்கு, அப்பாவுக்கு இருக்கு, தாத்தாக்கு இருக்குன்னு அது கண்டிப்பா அந்த குழந்தை பேரனுக்கு மகனுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது அவனுக்கு எந்த பழக்கமும் இல்லாம இருக்கலாம், அவன் மனவளக்கலை அன்பராக கூட இப்ப இருக்கலாம். ஆனா அவனுக்கு அந்த வழியா போகும்போது அந்த எண்ணம் வரும். அப்போ அவன் விழிப்பு நிலையோடு இருந்து இந்த எண்ணம் எனக்கானது இல்லை, என்னுடைய தாய் தந்தையர் என்னுடைய மூதாதையர்கள் யாரோ இதை சாப்பிட்ருக்காங்க, அதனால வருது, நான் அந்த மாதிரி எல்லாம் போக மாட்டேன்ட்டு நம்ம விழிப்பு நிலையா இருந்தோம்னா இந்த எண்ணத்தை நாம மாத்திக்கலாம். தெய்வீக எண்ணம் சமுதாயத்துல பாத்தீங்கன்னா பலருடைய மனங்களில் தோன்றும் எண்ணங்கள் நிறைவேற முடியாம கூட போயிடும் கண்டிப்பா. ஏன்னா அவங்களுக்கு பண வாய்ப்பு இருக்காது, வசதி இருக்காது, சொத்து இருக்காது, இடம் இருக்காது. இப்ப இங்கே எடுத்துக்கோங்க, இப்போ ஒரு ஒரு நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும், நம்ம வீட்டுல சொல்லிக் கொடுக்கணும், இல்ல ஒரு மன்றத்துல சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா பரவாயில்ல, நம்ம இங்க வந்துட்டோம் சொல்லிக் கொடுக்குறோம். வெளியில அவங்களுக்கு வீட்டுல சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனா அந்த இடத்துல பொருளாதாரம் இருக்காது, வசதி வாய்ப்பு இருக்காது, அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்க முடியும் அவங்களுடைய எண்ணங்கள்லாம் என்ன ஆகும்? அதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அவங்களால செய்ய முடியும், இவங்களுக்கு இடம் இருக்கு, வசதி இருக்கு, யாரும் எந்த விஷயமும் அவங்கள யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்ற இடத்துல அந்த எண்ணம் வாங்கிடுது பழிச்சிடும். அந்த எண்ணம் அங்க வந்து மேலோங்கிடும், அந்த எண்ணம் அங்க வந்து செயலுக்கு வந்துவிடும். எந்த ஒரு எண்ணமும் அப்படியே நின்னுடாது. நம்ம எண்ணத்தில் தானே நினைச்சோம், அவங்கள திட்டிடலாம், அவங்கள அடிச்சிடலாம் அப்படின்னு எண்ணத்தில் தான் நினைச்சோம், அது எப்படி அவங்களுக்கு போய் ரீச் ஆகும் அப்படின்னு நாம நினைப்போம். அதால எனக்கு எந்த ஒரு பாவமும் இல்லையே, நான் மனசுல நினைச்சேன், வெளியே கூட சொல்லலையே, சொல்லா கூட வரலையே அப்படிலாம் நம்ம நினைப்போம். ஆனா அந்த பிரபஞ்சத்துல போய் அது பதிவாயிடும். ஒரு வழியா ஒருத்தர் போறாரு, திடீர்னு ஒருத்தர் வந்து போடா அப்படின்னு சொல்லி திட்டிறாரு. அவர் கோவம் வந்து என்ன பண்றாரு, அவர் ஒரே ஒரு அடிதான் அடிச்சிடுறாரு, அவர் இறந்துடுறாரு. இது எப்படி? அவரு அதுக்குடனே அவருக்கு வந்து ஜெயில் தண்டனை கிடைச்சிருது. அப்போ ஜெயில இருந்து சொல்றாங்க, நான் வந்து ஒரு போடான்னு சொல்லிட்டான், அதை நான் என்ன ஏதோ சொல்றான்னு நினைச்சிட்டு நான் போயிட்டு இருந்தேன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, நான் அடிச்சுட்டேன், அவன் உயிர் போயிடுச்சு, அது இல்லாம கையில ஏதாவது பொருள் இருந்தா நான் குத்திட்டேன், அதனால அவன் இறந்துட்டான், எனக்கே தெரியல, எனக்கு கோவம் வந்துச்சு. ஏன்? நிறைய பேருடைய எண்ணங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்துல பதிவாயிருக்கு, அது அடுத்தவங்க மூலியமா அது செயலூக்கமே வந்துடு விடுது. அதனால நாம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே நல்ல எண்ணத்தை மனதுல சுழல வேண்டும். இந்த தெய்வீக எண்ணம் கூட இப்படிதான். யாராவது ஒண்ணு செய்யணும், செய்ய முடியலன்னா அது எங்க அவங்களால செய்ய முடியுமோ அந்த இடத்துல செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அழகா இப்படிதான் சொல்லிட்டே இருக்கலாம். மனம் எண்ணம் வந்து இந்த மாதிரி 6 விதமான வழியே வருது. ஐயா அதற்கு அழகா ஒரு கவியை சொல்லியிருக்காரு. எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி, எண்ணத்தை எண்ணத்தால எண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு எண்ணம் வருது, அதே எண்ணத்தால் நம்ம எண்ணி பார்க்கணும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு தீய எண்ணம் வருது, உடனே அந்த எண்ணம் இது என்னுடைய எண்ணம் இல்லையே, இது யாருடைய எண்ணம் வருது நமக்கு, இது நமக்கு தேவையில்லை, தூக்கி போட்டணும். நல்ல எண்ணமா ஓகே, அதை வச்சுக்கலாம். எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு, அந்த எண்ணத்தோட இருப்பிடம் என்ன, அதோட இயல்பு என்ன, அது தேவையான வருதா, பழக்கத்தால வருதா, சூழ்நிலையால் வருதா, பிறர் மனம் தூண்டுதலால் வருதா, தெய்வீகத்தால வருதா, எதனால வருதுன்றதை ஆராய்ச்சி செய்து நம்ம கண்டுபிடிச்சிடணும். எண்ணத்தை எண்ணத்தால் நிலைக்க செய்தால் எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். நல்ல எண்ணம், தெய்வீக எண்ணமா, அந்த எண்ணத்தை அப்படியே நிலைக்க செய்தோம்னா அதுவே பழக்கத்தால் தெளிந்து போகும். எண்ணம் அது எழும்போது இது ஏன் என்று ஒரு எண்ணம் வரும்போது இது ஏன், இது எதற்கு, இது எதால வருது, தேவையால வருதா, பழக்கத்தால வருதா, பிறர் மன தூண்டுதலால வருதா அப்படின்னு எல்லாம் யோசிச்சு அந்த எண்ணத்தை ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும். அதனுடைய எண்ணத்தின் காரணம் என்ன, விளைவு என்ன எல்லாமே தெரிஞ்சிடும். எழும் எண்ணம் யாவும் நற்பயனாகவே மாறும் அப்படின்னு அழகா சொல்லியிருக்கார். எண்ணத்தை எண்ணத்தால் நம்ம எண்ணி எண்ணி பார்த்து அதனுடைய இருப்பிடம் இயல்பும் கண்டு அது எண்ணத்தையே எண்ணத்தை நிலைக்க செஞ்சுட்டோம்னா எண்ணமே பழக்கத்தால் தெரிந்து போகும். எண்ணம் அது எழும்போது இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும். எழும் எண்ணம் யாவும் நற்பயனாகவே மாறிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரிதான் நாம அழகா சிந்தனை செய்யணும், விழிப்பு நிலையோடு இருக்கணும். ஒரு எண்ணம் வருதுன்னா இந்த எண்ணம் எந்த கெட்ட எண்ணமா இருந்தா இந்த எண்ணம் எனக்கு வேண்டாம், இந்த எண்ணம் நான் வராம விழிப்போடு காத்திருப்பேன், ஏன்னா இந்த எண்ணம் என்னுடைய எண்ணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தீய எண்ணம் இருக்கும்போது அங்க ஒரு சங்கல்பம் எடுக்கணும். அடுத்து வருதா மறுபடியும் அதுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன்ல ஏன் வர அப்படின்ற ஒரு விழிப்போடு நாம இருக்கணும். ஐயா சொல்வாரு, ஒரு குழந்தை அழுவுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குழந்தை அடம் பிடிக்கும், அடம் பிடிச்சிட்டே இருக்கும். ஆனா அந்த குழந்தைய நம்ம கண்டு கொள்ளாம விட்டுட்டுன்னு வச்சுக்கோங்க, அது பாட்டுக்குன்னு அது நார்மல் ஆயிடும். ஆனா நம்ம போய் அதை கண்டுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அதே மாதிரிதான் நம்ம எண்ணம் தீய எண்ணம் வரும்போது அதை கண்டு கொள்ளவே கூடாது. அப்படியே கண்டுக்காம விட்டுட்டே போயிட்டோம்னா அது பாட்டு தானா மறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்வாரு. இன்னும் ஒரு விஷயத்த கூட சொல்வாரு ஐயா, இப்போ ஒரு எண்ணம் வருது, இது தீய எண்ணம், அதை நம்ம பிடுங்கி போட்டுடலாம், இந்த எண்ணம் எந்த இல்லை எந்த இல்லை நான் சொல்றேன், ஆனாலும் அந்த எண்ணம் மேலோங்கி வந்துகிட்டே இருக்கு. ஏன் வருது? அடுத்தவங்களுடைய எண்ண அலைகளால அதை என்னை தாக்குது, என்னால் அதை ஏத்துக்க முடியல, இது என்னோட எண்ணம் இல்லையே, ஏன் வருது ஏன் வருதுன்னு சொல்லிட்டு நாங்க மனசுக்குள்ள ஆராய்ச்சி செஞ்சுட்டே இருக்கும்போது அந்த எண்ணம் அடுத்தவருடைய எண்ணம் அதை எடுத்து பிடுங்கி போடவும் முடியல, அதை எடுக்க முடியல அப்படின்னு போது அதற்கு மேல மேல் பதிவு ஒண்ணு போடணும். ஒரு நல்ல ஒரு தெய்வீக எண்ணத்தை அதன் மேல் நாம் திணிக்கும் பொழுது அந்த எண்ணம் தானாகவே மறைந்து போகும். அது அந்த எண்ணம் வலுவை இழக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஒரு தீய எண்ணம் வந்துகிட்டே இருக்குதுன்னா அதற்கு மேல ஒரு நல்ல எண்ணம், தெய்வீக எண்ணத்தை நாம் வலுவாக போடும்போது அந்த தீய எண்ணம் தானாகவே மறைந்து போகிறது அப்படின்னு சொல்றாங்க.
இதுதாங்க நம்ம எண்ணம். நம்முடைய எண்ணம் தான் நம்ம வாழ்க்கையினுடைய சிற்பியாகவே கருதப்படுது. இன்று மக்களிடையே இவரை கெடுத்து விட வேண்டும் என்றும் அவரை கெடுத்து விட வேண்டும் என்றும் இன்னும் பலவிதமான தீய எண்ணங்கள் மலிவாக ஓடிட்டே தான் இருக்குது. ஆனா அந்த எண்ணங்கள் செயல்படாவிடாமல் அவரவர்களும் எதிர் நடவடிக்கை மூலம் தடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். செயலுக்கு வர முடியாத அந்த தீய எண்ணங்கள் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அது செயலுக்கு வராதுன்னு நினைக்காதீங்க, அது பிரபஞ்சத்துல போய் பதிவாயிடும். அதுதான் பார்த்தீங்கன்னா இயற்கை உபாதயங்களாக நமக்கு வெளிவருகிறது. புயல், சுனாமி, வெள்ளம், நிலச்சரிவு, வயநாட்டு பிரச்சனை, இன்னும் என்னென்னவோ கொரோனா போன்ற நோய்கள் மூலமாக நம்மளுக்கு துன்பமாக மலர்ந்து கொண்டிருக்கின்றது. ஏனெனில் இந்த இயற்கையே தான் எண்ணமாகவும் வந்திருக்கிறது. எண்ணமும் இயற்கையும் ஒரு கூறுதானே. ஒளி ஒன்றுதான், ஆனால் அதன் ஆற்றக்கூடிய செயல்களும் விளைவுகளும் பல பல. அதுபோல் எண்ணமும் ஒன்றுதான் என்றாலும் அது ஆற்றும் செயல்களும் விளைகளும் கணக்கிட முடியாதவைன்னு சொல்றாங்க. எண்ணத்தின் விலை அறியாது எண்ணி எண்ணி அதன் விளைவாகி செயலாக மலரும் போது தாங்க முடியாமல் மனிதன், ஒவ்வொரு மனிதனும் திணறிக் கொண்டிருக்கின்றான். ஒரு எண்ணம். அதனாலதான் அந்த எண்ணத்தின் விளைவை நாம் ஆராய்ச்சி செய்து அங்கேயே அதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவனை வளையம் விரித்து அதற்குள் அவனை சிக்கிக் கொள்கிறான். அவரவர் வாழ்க்கையின் சிற்பி அவரவர் எண்ணங்களை, அவங்கவுங்க எண்ணம் தான் அவங்கவுங்க வாழ்க்கையினுடைய சிற்பிகளே அப்படின்னு சொல்லுவாங்க. அழகா ஒரு அம்மா சொல்லுவாங்க, ஒரு எண்ணம் வரும்பொழுது, இப்ப நம்ம ஒரு வண்டி ஓட்டிகிட்டே போறோம், ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும், நாம என்ன பண்ணுவோம்? வண்டி டூ வீலர் ஓட்டிகிட்டே போறோம், ஒரு வண்டியில் ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு, உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? வண்டியை ஸ்லோ பண்ணி அதை அப்படியே அந்த ஸ்பீட் பிரேக்கரை கடந்து நம்ம பொறுமையா போயிடுவோம். அதே மாதிரி தான் ஒரு தீய எண்ணங்கள் வருது. தீய எண்ணங்கள் வரும்பொழுது உடனே அந்த எண்ணத்தை அப்படியே வாட்ச் பண்ணி, இந்த எண்ணம் எந்த இல்லைப்பா, வேறு யாரோட எண்ணம் இதை இப்பயே விட்டுடுங்க, எனக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கேயே ஒரு விழிப்பு நிலையோடு ஒரு சங்கல்பம் எடுக்கணும். நல்ல எண்ணம் இருந்தால் வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். எண்ணம் வரும்போது அதே இடத்துல நின்று நாம அந்த எண்ணத்தை வாட்ச் பண்ணணும். இப்போ நம்ம வாட்ச் பண்ண வாட்ச் பண்ண நாமளே நம்ம வாழ்க்கையினுடைய சிற்பி, நாமளே நம்ம அழகான சிலையாக நம்மை மாற்றிக்கொள்ளலாம், நாமளே அந்த தெய்வமாக மாறலாம். அதற்கு அழகாக வேதாத்ரி மகரிஷி ஐயா நமக்கு பயிற்சிகள் கொடுத்திருக்காரு. எண்ணம் ஆராய்தல்ன்ற பயிற்சி. இதெல்லாம் நம்ம அழகாக ஒவ்வொரு பயிற்சியும் நம்ம செய்து வரும்போது கண்டிப்பாக நாம அழகான சிலையாகவே மாறலாம், இறைவனாகவே மாறலாம். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. சிந்தனை செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.